வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி முன்னர் பேசுவதற்காக தொழில்நுட்ப வல்லுநர் முரளிகிருஷ்ணன் சின்னவர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Digital personal data protection act தற்போது விதிமுறைகளும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன சார் ஃபர்ஸ்ட் அந்த ஆக்ட்?
அதாவது digital personal data protection act அப்படிங்கிறது வந்து நம்மளோட டேட்டா பர்சனல்லி ஐடென்டிஃபையபிள் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறது ஒரு தனிநபரை வந்து அடையாளம் காணக்கூடிய தகவல்களை தரவுகளை வந்து பாதுகாப்பது அப்படிங்கிறது தான் அந்த இது வந்து சொல்லுது.
ம் ம் ஓகே. ம்
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மளிகை கடைக்கு போகிறோம்.
சரி.
மளிகை கடைக்கு போயிட்டு நம்மளோட இதுக்காக வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷன் மொபைலு இதெல்லாம் பேர்லாம் கொடுத்து ஆஃபருக்காக கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. பில் பே பண்ணும்போது பேர், ஃபோன் நம்பர் கொடுக்குறோம்.
இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஆமாம்.
இந்த டேட்டாவை இன்ன வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க எல்லா கடையிலும் இல்லை, சில கடைகளில் வந்து அதை தேர்ட் பார்ட்டிக்கு விற்பாங்க.
ம்
இந்த இன்ஃபர்மேஷனை தேர்ட் பார்ட்டிக்கு விற்பாங்க.
ஓகே.
இப்போ அப்படியெல்லாம் விற்க முடியாது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெலிகாம் இண்டஸ்ட்ரி இருக்குன்னு வச்சுங்களேன்.
சரி
டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ விற்பாங்க. அதுக்கு பேர் இந்த டேட்டா ப்ரோக்கரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
இந்த election டைம்லலாம் முக்கியமான விஷயங்களில் இந்த இதில் யார் யாரெல்லாம் நம்பர் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணி வாங்கி தேர்ட் பார்ட்டிகிட்டேருந்து வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது இல்லையா.
ம் சரி. ம்
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு பர்பஸுக்காக டேட்டா வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த பர்பஸை தாண்டி இது பண்ணக்கூடாது.
ம்
ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு social media வில் நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னாக்க அது என்னோடய entertainment பர்பஸுக்காக நான் எதுக்கெல்லாம் கன்சர்ன் கொடுத்துருக்கேனோ அதுக்காக மட்டும்தான்.
ம்
நான் social media வில் போட்டிருக்கேன், அந்த டேட்டா வந்து பப்ளிக் டேட்டாவாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்னோடய டேட்டாவை எடுத்து நீங்கள் வந்து மிஷின் லேர்னிங்க்கு ப்ராசஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
நான் எதுக்காக என்கிட்ட கன்சென்ட் வாங்குறீங்களோ அப்படிங்கிறது தான். அப்போது இந்த கன்சென்ட் வந்து எங்கெங்கெல்லாம் தரவுகளை யாரெல்லாம் பப்ளிக்கோட தரவுகளை வாங்கி சேமிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான இதுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது.
ம் ஓகே ஓகே. அந்த கன்சர்னுங்கிறத வந்து அந்த நிறுவனங்களை பொறுத்ததா இல்லை அந்த ஆக்டே சொல்லுதா? அப்போ
இல்லை, கன்சென்ட்டுங்கிறது வந்து நம்ம ஒரு டேட்டாவை வாங்குறது எதுக்காக வாங்குறோங்கிறதுலேருந்து பொறுத்தது இருக்குது.
ம் ம்
குறிப்பாக ஒரு அரசியல் கட்சி வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கும்.
ம்
ஓரணியில் தமிழ்நாடு வந்து ஏன் சொல்கிறேன்னா, அது ஏற்கனவே இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் இதில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம இருக்குங்கிறதுனால நான் அதை சொல்கிறேன்.
இதோட லிங்க் ஆகுது. ம்
இப்போ ஓரணியில் தமிழ்நாட்டில் வந்து இவங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்
டேட்டாவை கலெக்ட் பண்ணி இவங்களோட பர்சனல் ஆப்பில் வைக்கிறாங்க, அது பார்ட்டியோட ஆப்பில் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பார்ட்டியோட ஆப்பு நாங்கள் இதுக்காக இந்த பர்பஸுக்காக தான், அதாவது முகவர்கள் வந்து உங்கள் பாகத்தில் உங்களோட ஓட்டு இருக்குதா, வாக்காளர்கள் இது இருக்குதா, அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து இதெல்லாம் இருக்குதா, உங்களோட நிறைகுறைகள் என்ன அப்படிங்கிறத கேட்குறதுக்காக நாங்கள் வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டியோட இது போய் வாங்குறாங்க அப்படின்னாக்க அந்த பர்பஸுக்காக மட்டும் அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணணும்.
சரி. ம் ம்
அதற்கு மேற்பட்ட வேறு ப்ராசஸுக்கு அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். அவங்க கன்சென்ட் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நான் அளித்த பதில்கள் இது, இதற்காக நீங்கள் ப்ராசஸ் பண்ணலான்னா ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த இதில் இருக்குது.
ம். ஓகே.
இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஒரு இதுக்காக வந்து நீங்கள் டேட்டா ப்ராசஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம வந்து புரிஞ்சுக்கக்கூடியது இருக்குது
ஓகே. அதன் மீதான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் இந்த சட்டம்.
சட்டம்.
அதை மீறி போகிறாங்க அப்படின்னு.
அது ஒன்று.
ஆ.
இன்னொன்று வந்து நான் இப்போ இந்த இது வந்து பாதுகாக்கக்கூடிய என்னோடய தரவுகளை எப்படி பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னோட நீங்கள் உங்களோட தரவுகளை என்னோடய நிறுவனத்துக்கு தரீங்க, நான் வந்து அந்த தரவுகளை வச்சுருக்கிறேன்.
ஓகே. ம்.
அந்த தரவுகள் என்கிட்ட இல்லாமல் என்னோடய நிறுவனத்தை வந்து யாரோ ஒரு ஹேக்கர் வந்து இது பண்ணிவிட்டு என்னோடய தரவு உங்களோட தரவுகள்லாம் என் மிஷின்லேருந்து எடுத்துட்டாங்கன்னா
ம். facebook, கூகுள்லேயே வச்சுப்போம். பொதுவான புரியறதுக்காக.
பொதுவாக அப்படி வச்சுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி மட்டும் கிடையாது.
கிடையாது.
நீங்கள் வந்து ஏதோ ஒரு தனி நிறுவனங்களில் நீங்கள் உங்களோட தரவுகளில் கொடுக்குறத வந்து இன்ஃபர்மேஷன், ஒரு உதாரணத்துக்கு இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் தரவு தான்.
ம். ம்.
அப்போது நீங்கள் எங்கே உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களோ அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து தெஃப்ட் ஆகுது. இப்போ ஆதார் கார்டு வந்து டேட்டா வந்து இதில் இருக்குல்ல, பிளாக் சைட்ஸ்லலாம் இருக்குல்ல, டார்க் வெப்பில் இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிள் நான்.
ம். ஆமாம். ஓகே.
இப்போது என்னோட நிறுவனத்துலேருந்து வெளியில் போச்சுன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிள் நான்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என் மேலே கேஸ் கொடுக்குறதுக்கு இது இருக்குது.
ம். ஓகே.
இப்போ இந்த டேட்டா DPDP act வந்து என்ன சொல்லுது அப்படின்னாக்க, அப்படி ஒரு வேளை வந்து இது இருந்துச்சுன்னா என் மூலியமாக உங்களோட தனிநபரோட தரவுகள் வந்து வெளியில் போயிடுச்சுன்னா அதற்கு நீங்கள் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அந்த இது ஒரு இது வந்து யூனியன் கவர்மெண்ட்டில் ஒரு வச்சுருக்காங்க, data protection board of India அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம். சரி.
இன்னும் அதை கான்ஸ்டியூட் பண்ணல, அதுக்கான நெறிமுறைகள் இதெல்லாம் தான் நேத்திக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
வெளியிட்டிருக்காங்க.
அதை எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வழிகாட்டுதல்களை இது பண்ணியிருக்காங்க.
ஆ.
சட்டம் வந்து 11 ஆகஸ்ட் 2023 இது அமலுக்கு வந்தாலும் கூட
ஏன் இவ்வளோ காலம்? அதான் அடுத்த கேள்வியாக தான் இருந்துச்சு. 2023 சட்டம் இயற்றப்பட்டக்கு பிறகு 25 இறுதியில் தான் வந்து அதுக்கான விதிமுறைகள் எல்லாமே கொண்டு வராங்க.
என்னன்னா இதை பற்றிய புரிதல் இருக்கு இல்லையா, புரிதல் வந்து எப்படியான இது இருக்குது அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம். ம்.
இப்போ ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதில் கட்டாயமாக இருக்குது.
ம்.
அப்போ இதை என்னென்னலாம் இப்போ இதெல்லாம் எப்படி ஆக்ட் பண்ணணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, சட்டமாக போட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
போட்டதுக்கப்புறம் ஆக்ட் பண்ணுறதுக்கான வழிகாட்டு முறைகள் நெறிமுறைகள் இல்லைன்னா அதை எப்படி ஃபாலோ பண்ண முடியும்?
ஓகே.
இப்போது இந்த ஓரணியில் தமிழ்நாடு கேஸு வந்து வந்து அதில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க வந்து இந்த மாதிரி இது இந்த டேட்டா எப்படி சேவ் பண்ணியிருக்கிறீங்க இதெல்லாம் வந்து சொல்லணும். அது ஆக்சுவலாக தேவையில்லை.
ஓகே.
இந்த டிபிடிபி ஆக்டில் வந்து நீங்கள் எப்படி சேவ் பண்ணியிருக்கீங்கிறது தேவையில்லை.
எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்குங்கிறது தானா?
இப்போ அதான் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்குங்கிறது தேவையில்லை. இதனால் ப்ரீச் நடந்துருச்சுன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கான இது இருக்குது.
ஓகே. ஓகே.
அப்படி தான் நீங்கள் இதை இது பண்ணணும்.
ஓகே.
அப்படி பார்க்கும் பொழுது ஒரு போர்டே இப்போ தான் வழிகாட்டு முறைகள் வந்து என்னென்னா இந்த data protection board of India வந்து எப்படி செயல்படும், சேர்பர்சன் வந்து இப்படி நியமிக்கப்படுவாங்க, இதெல்லாம் இருக்குங்க, இவங்களுக்கு கீழே இவங்களோட இது என்ன அப்படிங்கிறத வந்து நியமனமே இனிமேட்டுக்கு தான் நடக்க போகுது
ம். ஓகே. அதுவே வந்து 2027 மேக்குள்ளே பண்ணணுங்கிறதும் சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்காங்க. ஆனால் அப்போ இது இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த இது சட்டம் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது வந்து இருக்குல்ல.
அப்படிங்கிறது. ஓகே.
நீங்கள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இப்போ சில மருத்துவமனைகளில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம், அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் வந்து டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தனியார் மருத்துவமனைகளில் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் இது என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்க வந்து சட்டத்துக்கு அடிப்படையில் அவங்க டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அந்த ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இதுக்கு மேலே நடந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டு முறைகள் இப்போ தான் வந்திருக்குது.
ஆனால் 2017லேயே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது அது வந்து ப்ரைவசி is a fundamental ரைட்டுன்னு தீர்ப்பு தராங்க. ஸோ இவ்வளோ காலம் எடுத்துக்குது.
அது புட்டாசாமி கேஸில் வந்து அது அப்போ வந்து இது பண்ணும் பொழுது இப்போ privacy is a fundamental right அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இந்தியாவோட இந்தியன் சிட்டிசனோட டேட்டாவை வந்து இங்கே இந்தியாவிலேருந்து இது பண்ணக்கூடிய ப்ராசஸை வந்து இந்தியா சர்வருக்குள்ளே தான் வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய இடத்துக்குள்ளே வராங்க.
ம்.
அங்கேருந்து நீங்கள் இந்த கட்டத்துக்கு இங்கே இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம்.
அப்போது இந்த இதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவான பார்வையும் இது இருக்குது. இது கம்ப்ளீட்டாக இப்போ 2023லேருந்து 2025 வரைக்கும் இவங்க வந்து திரும்ப வந்து நிறைய பப்ளிக் ஹியரிங் கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒப்பீனியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லேருந்து ஒப்பீனியன் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, இப்போ டேட்டா பிரின்சிபலுக்கான ரைட்ஸ் என்னவாக இருக்குது, டேட்டா ஃபிடிஷியர்ஸுக்கான ரைட்ஸ் என்னவாக இருக்குது, அதாவது தரவுகளை தருபவர்களுக்கான இது மூல தரவுதாரர்களுக்கும் அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அதை சேமித்து வைக்கக்கூடியவர்களுக்கும் இதில் இடையில வந்து டேட்டா ப்ராசஸர்ஸ்னு இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த டேட்டா சேமித்து வைக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய இதுவும் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த விதிமுறைகள்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், செயல்முறை சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்களை எல்லாம் வந்து கவனிக்கிறதுக்கு வந்து இந்த நேரம் எடுத்திருக்குது அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம். ஓகே. ஆ. ம். ம். ஓகே. பட் ஆனால் டிபிடிபினால ஆர்டிஐ வந்து வீக்காகக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுதுங்கிறதெல்லாமே எழுதுறாங்களே.
இல்லை, டிபிடிபினால ஆர்டிஐ வந்து வீக்காக தள்ளப்படுது அப்படின்னாக்கா நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து பார்ப்போம்.
ம்.
வந்து இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு.
ம்.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட சம்பளம் எவ்வளோவா இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஓகே.
அந்த
ஐபிஎஸ் ஆஃபீஸரோ எம்எல்ஏவோ எம்பியோ ஆ ஆ தெரிஞ்சிடும்.
யாரோ ஒருத்தவங்க இப்போ எம்எல்ஏவோட சம்பளம் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆ ஆ
அது வந்து ஒவ்வொரு தடவையும் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கான சம்பளம் எவ்வளோன்னு ஒரு காமன் பீப்புளுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்போ ஒரு தங்கம் ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து வச்சுக்கிட்டாக்க அப்போ எங்கேருந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது நீங்கள் தனிநபரோட இதை கேட்கக்கூடாது.
ஓகே. ம்.
நீங்கள் ஒருத்தர் இவருக்கான சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. அது கேட்குறது வந்து
அரசு ஊழியராகவோ அரசு சார்ந்த நபராக இருக்கிறாங்க அப்படின்னா அதை கேட்கலாம் நம்ம.
ஆமாம், அது வந்து எப்போ கேட்கலாம் அப்படின்னாக்க அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து இது இருக்கக்கூடியது இருக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
அது பொதுமக்களுக்கான இதுவாக இருக்கும் பொழுது அவங்க வந்து கேட்கறதுக்கான உள்ளே வராங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஜேர்னலிசம்க்கு நமக்கு வந்து ஒரு இது இருக்குது, எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து சேஃப்கார்ட் பண்ணாது.
ஓகே.
ஒரு ப்ரைவேட் இதை வந்து லீக் பண்ணுறதோ ரெக்கார்ட் பண்ணி வந்து நீங்கள் லீக் பண்ணுறதோ வந்து எல்லா நேரங்கள்லையும் அது வந்து நமக்கு சட்ட பாதுகாப்பு தராது.
ஓகே.
எப்போ அது வந்து பொதுமக்களுக்கு வந்து அதை வந்து இந்த ரெக்கார்டிங்கை வெளியிடுவதால் பொதுமக்களுக்கு வந்து பலன் அளிக்கிறது, அவங்க பொதுமக்களோட இது வந்து இது தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கு வந்து பெரிய பாதுகாப்பை உருவாக்குறதோ இல்லை இந்த தகவல் வந்து மிக பயனுள்ள தகவல் பொதுமக்களுக்கு செருப்பம் பண்ணும்போது அந்த ப்ரைவசி லா வந்து அப்போ வந்து சூப்பர் சீடாகவும் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பொதுவான தரவுகளை வந்து இப்போ இது பண்ணும் பொழுது தனிப்பட்ட இதை வந்து பப்ளிக்கில் வந்து ஷேர் பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் இதில் இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது.
ம். ம். ஓகே. சரி. ஓகே.
இப்போது ஒரு போஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி போஸ்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி போஸ்ட்டை எடுத்து நீங்கள் வந்து இப்போ பப்ளிக்காக போட முடியாது.
ஓகே.
அதெல்லாமே இங்கே நெருக்கடி வரும். ஒருத்தங்க
ஸ்க்ரீன்ஷாட் போட்டு போடுறதுங்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கும்.
அது வந்து எங்கே ஏன்னா அது நீங்கள் வந்து அவங்களோட ப்ரைவசியை மீறுறீங்க அப்படிங்கிறது தான். அவங்க அந்த கன்சென்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லிக்கு தான் அந்த கன்சென்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த தகவல் வந்து நான் ஓப்பனில் கொடுக்குறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி போஸ்ட்டுக்கு கொடுக்குறதுக்கும் உள்ள வேறுபாடு இருக்கு இல்லையா?
ஓகே.
அப்போ அந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
நீங்கள் ஒருத்தவங்களோட ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் பப்ளிக்கில் போட்டு இவங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு போட முடியாது.
ம். இது எல்லாமே சிக்கலாக இருக்குது.
ஆமாம், இப்போ ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சிக்கல் வரும்.
ஓகே. ஆ.
இந்த ஆன்லைன் ட்ரோல் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ஆன்லைன் ட்ரோல் பண்ணுறவங்க ஒருத்தவங்களோட தனிநபரோட இன்ஃபர்மேஷனை போட்டு போடும்பொழுது அவங்கள வந்து சட்டத்துக்கு ரீதியாக அவங்கள வந்து இந்த டிபிடிபி ஆக்டுக்கு கீழே நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆமாம். சிவில் சொசைட்டி வந்து தொடர்ச்சியாக எழுப்பிட்டு வந்த சிக்கல்களுக்கு இன்னுமே இது போதுமானதா இல்லை அப்படிங்கிற வாதத்தை வந்து இன்டர்நெட் ஃப்ரீடம் ஃபவுண்டேஷன் வந்து குறிப்பிடுறாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து என்னென்னா இப்போ இந்த ஆக்ட் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இப்போது ஒரு உதாரணத்துக்கு இப்போ தனியார் நிறுவனங்களை மேலே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க.
ம் ம்
ஓகே, உங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு டேட்டா ப்ரீச் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா பல கோடி ரூபாய் வந்து தனியார் நிறுவனங்கள் மேலே நீங்கள் வந்து ஃபைன் கொடுக்கணும். அது காம்பன்சேஷன் நீங்கள் ஒரு தனி நபர்கள் யாரோட இன்ஃபர்மேஷன்லாம் லீக் ஆகிருக்குதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்டேட்டோட இது இருக்காங்கன்னு வச்சுங்க, அங்கேருந்து லீக் ஆகுதுன்னு வச்சுங்க.
ம்.
உதாரணத்துக்கு வந்து கொல்கத்தா தமிழ்நாடு போலீஸோட இதில் வந்து ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கக்கூடிய டேட்டா வந்து களவு போச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு நியூஸ் இருக்குன்னு.
ம். ஓகே.
அந்த அப்போ அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும் பொழுது, இப்போ ஆதார் கார்டு டேட்டா ப்ரீச் ஆகும் பொழுது அப்போ இந்த அரசாக எங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்கிறத வந்து என்ஷூர் பண்ணணும்ல
ம். ம். நம்ம தரவுகளை எப்படி வந்து நீங்கள் வந்து பாதுகாக்கிறீங்கன்னா நாங்கள் செவுரு கட்டி பாதுகாக்கிறோங்கிறது எல்லாமே வாதமாக வச்சாங்க.
வச்சாங்க. அப்போது காணாமல் போனது, திருட்டு போனதுக்கு வந்து அரசு என்னவோ முடிவெடுக்கும். அப்போ ஸ்டேட்டுக்கு ஒரு கடிவாளம் வேணும்ல. நீங்கள் எப்படி ஒரு இதுக்கு வந்து ப்ரைவேட் பாடிக்கு வந்து நீங்கள் ஒரு இது பண்ணுறீங்க, என்ஷூர் பண்ணணும் அப்படின்னா ஸ்டேட்டுக்கும் அது பொருந்தணும்ல. அப்போ ஸ்டேட்டுக்கு என்ன ரெகுலேஷன்ஸ் இருக்குது?
ம், ம், ம். இது அப்படி பொருந்தாதா?
ஸ்டேட்டை
நீங்கள் வந்து இது சொல்கிறது வந்து தனியார் நிறுவனங்கள் தனிநபர் சார்ந்து இல்லாமல் மாநிலம் சார்ந்து வரும்போது அவங்களுக்கு இது பொருந்தக்கூடியதாக இல்லாமல் இருக்காது. அப்போது
ஒரு இடத்துல நான் எனக்கு நினைவில் வந்து ஒரு இடத்துல எக்ஸம்ஷன் இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்டேட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இதுக்குள்ளே வந்து அதுக்கு அவங்கள ப்ராசஸ் பண்ணுறதுக்கு என்னவா இருக்குது?
ம்.
ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் இது பொருந்தும். சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. அப்போ எல்லாத்துக்கும் பொதுவானதுன்னா இதுவும் பொதுவானதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு எங்கேயோ இதை பார்த்ததில் இருக்குது.
ஓகே.
இன்னொன்று வந்து அதில் அதுக்கு வழிகாட்டு முறைகள் இருக்குல்ல.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய இதுக்கும் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் பாடியை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கும் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கும்ல. அப்போ அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்னவா இருக்குது?
ம், ம், ம்.
அப்போ இது வந்து ஸ்டேட் வந்து சில சமயம் வந்து இந்த டேட்டாவை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுங்கிறதுல வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும்ல.
ஓகே.
என்னோட தரவுகளை நான் கொடுக்கும் பொழுது ஏன் கொடுக்குறேங்கிறத கேட்கணும், எங்கே பயன்படுத்த போகிறீங்கன்னு கேட்கணும்.
சரி. ம். கேட்கணும். ஓகே, பார்ப்போம். இந்த டிபிடிபி தொடர்பாக ரொம்ப விரிவாகவே குறிப்பிட்டிருக்கீங்க. எப்படி வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், அடிப்படையிலிருந்து எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத விவரிச்சிருக்கீங்க. அரங்கத்தின் பல விஷயத்தை ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.